6க்கு ஒரு வாட்டி, 7க்கு ஒரு வாட்டி, 10 மணிக்கு பக்கம் ஒரு வாட்டி. படுத்தா ஒரு வாட்டி, முடிச்சா ஒரு வாட்டி, கடவுளை ஒண்ணு நினைச்சா ஒரு வாட்டி.
ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுதே.
இத்தனை தடவை செஞ்சா செத்துற மாட்டோம்.
சாவு சாவும்ல செத்த பையல. நீ நலமா இருந்தா ஒளிஞ்ச எனக்கு என்ன பத்தி நீ சாவும்ல செத்த.
இவ பண்ண வீடியோவோட கேப்ஷனை பாருங்களேன். அந்த சாங்குக்கான மீனிங் யாருக்குமே தெரியாது. அது அந்த மீனிங்கா இல்லாட்டா வேற மீனிங்கா யாருக்குமே தெரியாது. ஆனால் இவ வந்து அந்த மீனிங்கையும் ஃபிக்ஸே பண்ணிட்டா.
டேய், உன் காஜுக்கு ஒரு அளவு இல்லையாடா?
காஜு மச்சி.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க.
அதுக்கு பதில் சொல்லுமா?
என்னோட தேகத்துல அரிச்சுவையும் இருக்குடா, என்ன ருசி இருக்கோ டேஸ்ட் பண்ணி சொல்லுடா.
It's golden opportunity. உன் வெறிக்கெல்லாம் விளையாடுறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்குறா சௌரி, பின்னி பெடலரா.
இந்த வீடியோ பார்க்குற பாய்ஸ் கிட்ட மட்டும் ஒரு சின்ன கேள்வி. அந்த பொண்ணு ஆடிட்டு இருக்கிற இடம் வந்து பெட்ரூம்பா, கிச்சனா, இல்லாட்டா ஹாலா?
இப்படி அமைதியா இருந்தா நான் பேசி பேசி ஓஞ்சு போய் உன்னை விட்டுருவேன் நினைச்சியா?
குமார், கை தள்ளாதப்பா.
நான் எப்ப கை தள்ளேன்?
பாரு, மூஞ்சியும் முகர கட்டையும். இந்த மூஞ்சில முடிச்சா பொடிக்கு போயில சிக்கும்.
சே, ஃபேஸை பார்க்க கூட முடியல. நான் ஃபேஸை காமிக்காமலே இருக்கலாம் போல. மூஞ்சிக்கும் அந்த பாடிக்கும் சம்மந்தமே இல்லை. மூஞ்ச பார்க்கும்போது ஆம்பளை மூஞ்சி மாதிரியே இருக்கு.
இத போட்ட உடனே நான் ஒரு பெண்ணாவே உணர்றேன்.
ரம்யா நேம் வச்சிருக்கிற சில ரம்யாக்கள் நல்லா பண்ணாலும் கிரிஞ்சு மாதிரி இருக்கும். சில ரம்யாக்கள் கிரிஞ்சா பண்ணாலும் நல்லா இருக்கும் போலயே.
இல்லப்பா, அடி மேல அடி விழுந்துகிட்டே இருக்குப்பா. எத்தனை அடி எத்தனை சமாளிப்பேன்? இந்த ஒத்த உடம்பு எத்தனை தாங்கும்?
நான் தான் பாட்டு படிச்சேன், சொல்லிட்டு படிங்க. நான் படிக்க போறேன்.
டயலாகா சொல்லு, ஒரு அளவும் புரியல.
இவரை பார்க்கும்போது எப்படிமா இருக்குது, இந்த மோட்டு பத்தில் டீ கடை அண்ணாச்சின்னு ஒருத்தர் இருப்பார் தெரியுமா, அவரை மாதிரியே இருக்குது. ஆனால் என்ன, அவருக்கு சொட்டை, இவருக்கு கொஞ்சம் முடி இருக்குது. இவருக்கு சொட்டை மட்டும் அடிச்சு விட்டானா போதும், டீ கடை அண்ணாச்சி தான்.
நீ நானும் வேற இல்லடா, ரெண்டு பேரும் ஒத்த உசுருடா.
அந்த பொண்ணை எப்படி உஷார் பண்றேன்னு சொல்றா.
யாருங்க இந்த Kovai express?
She is my wife. Respect.
வணக்கம்.
நான் போன வருஷத்துலேருந்து வீடியோ போட்டிருக்கேன். அப்பவும் அந்த பொண்ணு கையில் கட்டு இருக்கு, இப்போவும் அந்த கையில் கட்டு இருக்கு. அந்த கட்டு உண்மையாகவே கட்டு தானா இல்லாட்டா ஸ்டைலுக்கு போட்டிருக்கான்னு யாருக்கு தெரியும்.
சாத்திக்கிட்டு மூடிக்கிட்டு பாப்போம், சாத்திக்கிட்டு மூடிக்கிட்டு பாப்போம், சாத்திக்கிட்டு.
ஆனா உங்க ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் சூப்பருங்க, எப்போ இப்படியே போடுங்க.
எவா இவான்னு தெரில, ஆனால் வந்து ஹீரோனியாக கூட இருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இவன் வந்து ஃபோட்டோலாம் எடுத்தானுங்க, கண்டிப்பாக ஹீரோனி தான் இருக்கும். ஆனால் ஒன்று இப்படியே ட்ரெஸ் போட்டு வந்திருக்கணும்.
அவன் கிடக்குறான், இது நல்லா இருக்கு.
ஏய்,
என்னடி டான்ஸ் உனக்கு?
ஏ ராமு, காலம் மாறி போச்சுடா. ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுதே.
இந்த பொண்ணோட இந்த டான்ஸை பார்க்கும்போது நம்ம சோப்பு அளவுக்கு இல்லைனாலும் பரவாயில்ல, ஏதோ ஒன்று நம்ம சோப்புக்கு பாதியாட்டம் இருக்கே.
வாழ்த்துக்கள்.
சரி போ, லைட்டா பொறா போறாங்க, நல்லா க்ளோஸ் பண்ணிட்டா சார். டக்குன்னு கொஞ்சம் பொறாமைய வேணுமா கக்கிட்டு.
நான் யாரு?
என் பிள்ளைங்களுக்கு அப்பன்.
இது அது இல்ல.
அடியே அருந்ததி, உன் ரத்தத்தை குடிப்ப.
நீ அந்த சமாதியில இருந்து வெளியவே வர முடியாதுடா.
அது யார் தெரியுதா?
தெரியலங்களே.
அது நான் தான்டா.
உனக்கு யாரு?
புருஷன்.
உங்க அப்பனுக்கு யாரு?
மட்டமான மருமகன்.
எது?
மூத்த மருமகன் என்ன
தெரியுதா?
என் தெய்வத்துக்கே மாறு வேஷமா, மகாராணிக்கு இங்கே ஏழ வேஷமா.
நம்ம சிரிச்ச வாய்க்கு என்னாச்சுன்னு தெரியல. நார்மலாக reels போட்டால் நல்லாவே இல்லை. முன்னாடி மாதிரி பைத்தியம் மாதிரி சிரிச்சுட்டே reels போட்டால் தான் நல்லாவே இருக்கும்.
கொஞ்சம் சும்மா இருயா, மனப்பாடம் பண்ணி ஓட்டிக்கிட்டு இருக்கேன்.
ஜிம்மிற்கு போகாமல் எடையை குறைக்க வேண்டுமா? எப்படி இருக்கிறது இந்த கைகள்?
அந்த ஜிம்மில் அந்த பொண்ணை தவிர யாருமே இல்லை. இப்பவுமே நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும், அங்கே வந்து ஜிம் ஒர்க் அவுட் நடக்கல, ஷூட்டிங் தான் நடக்கு.
என்ன மைனர் போல வாசியடா.
வேண்டாம், கால் நூற்றாண்டுக்கு அப்புறம் உன் வாழ்க்கையில ஒரு சந்தோஷம் கிடைச்சிருக்குதுன்னு அகம்பாவத்துல ஆணவத்துல தலகால் தெரியாம ஆடாத.
இந்த வீடியோ பார்க்குற சிங்கிள்ஸு 90s கிட்ஸ்க்குலாம் ரெண்டே ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. ஒன்று கல்லை கட்டி தண்ணியில் போடுறது, கடலில் கூட போடலாம். இன்னொன்று மரத்தில் கயிறு போட்டு தொங்குறது. இந்த ரெண்டு விஷயம் தான் இருக்குது. நீங்கள் எதை சூஸ் பண்ண போறீங்க?
போயிட்டு வாங்க.
யார்கிட்ட சார் சொல்றீங்க?
உங்ககிட்ட தான் போயிட்டு வாங்க.
என்கிட்டயா?
போயிட்டு வாங்க.
நான் எதுக்கு போயிட்டு வரணும்?
போயிட்டு வாங்க.
ஏ பரவா, படிடா, ஒழுங்கா படிடா, நீ படிச்சு பெரிய ஆளாகணும்டா.
இப்பவே சசிகுமார் மாதிரி தாடி. இன்னும் ஒரு 2 வருஷத்துல கல்யாணம் பண்ணிடுறாடா பொண்ணு பார்த்தேன். சிரிக்காத முதேவி, சிரிக்காத.
டேய், நீங்கள் reels பண்ணுங்க, நீங்கள் என்ன கர்மனாலும் பண்ணுங்க, ஆனால் ஏன்டா ஸ்கூல் ட்ரெஸ் போட்டுலாம் reels பண்ணுறீங்க? அந்த ட்ரெஸ்க்கான மரியாதையே கெடுத்தது இல்லைடா.
இப்படி பண்றியே? ஏன் முட்டா பயலுள்ளா, உங்க அறிவுலி அறிவு. பேயில போவான், பேயில போவான், மூஞ்சி மோனையும் பாரு, மூஞ்சி மோ.
எதுக்கு இப்ப உள்ள வந்த?
இல்லம்மா.
எதுக்கு வந்த?
சோதிக்காதீங்க, சோதிக்காதீங்க.
reels பண்ணுற பேரில் ஒரு அடி மட்டும் வசமாக வச்சுட்டா. பாவம் அவன் ஃப்ரெண்டு reels பண்ணுற பேரில் ஒரு அடி வாங்கிட்டா.
Sorry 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 sorry.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.